அன்பு சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கவிருப்பது வடக்கு பார்த்த வீட்டின் வாஸ்து பலன்கள். வடக்கு திசை பார்த்த மனை வீடு உள்ளவர்கள், தலைவாசல் வடக்கு திசை வைத்து வீடு கட்டுபவர்கள் 16 பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ்வது உறுதி. வடக்கு திசைக்குண்டான கிரகம் புதன். கல்விக்கும் அறிவிக்கும் வித்யாகாரகன் இவர்தான். குபேர திசை என்றும் அழைப்பர். பணம், புகழ், அந்தஸ்து என்று கூட்டுவதும் பன்மடங்கு பெருக்குவதும் இந்த வடக்கு திசை மட்டுமே. இந்தியாவின் வடக்கு பக்கம்தான் டெல்லி, பாம்பே உள்ளது. இங்குதான் பொருளாதாரத்தின் உற்பத்தி ஸ்தானமே உள்ளது. பாராளுமன்றம், ராஜ்யசபை போன்ற உயர்மட்ட மக்கள் கலந்து கொள்வதும் இங்குதான். பெயருக்கும் புகழுக்கும் உச்சஸ்தானாதிபதி புதன்தான். அறிவும் படிப்பும் மட்டும் இருந்தால் சென்னையிலிருந்து வடக்கு பக்கம் எங்கு சென்றாலும் கோடீஸ்வரனாகி விடலாம். வீட்டினுடைய தோற்றம், மேல்பூச்சு போன்றவை கலை நுணுக்கத்துடன் அமையும். மிதுன ராசி, கன்னிராசிக்காரர்களுக்கு வடக்கு திசை இல்லம் கட்டுவதும் தலைவாசல் வடக்கு பார்த்து வைப்பதும் உயரிய பலனை தரும். வீட்டில் உள்ள பீரோக்கள் வடக்கு பார்த்து வைத்தால் எப்போதும் பணம் குறையாமல் இருக்கும். வடக்கு பார்த்து சிவபூஜை செய்தால் அன்றைய பூஜைக்குண்டான பலன் அன்றே தெரியும்.